கிறிஸ்துக்குள் மிகவும் பிரியமானவர்களே, பாலின மாற்றம் குறித்த தவறான போதனைகளை கற்பித்த பள்ளி நிர்வாகத்தை எதிர்த்த பனிரெண்டு வயது சிறுவன் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அவர்களிடம் தைரியமாக கூறும் காட்சிகள் தற்பொழுது சமூக வலைதளத்தில் வைரலாகி வருகிறது. அந்த சிறுபையன் கூறுவது என்னவென்றால், என் பெயர் செயின்ட் பீட்டர், நான் ஒரு கிறிஸ்தவன், என்னுடைய வாழ்க்கையில் எல்லாமே என் ஆண்டவர்தான் என்று கூறுகிறார்.
Hi, I'm Shane C S. I've been a Christian my whole life, and Jesus means everything to me.
நான் ஸ்கூலில் பிப்த் கிரேட் படிக்கும்போது ஷேடோ is pink என்ற புஸ்தகம் வழியாக என் நண்பனுக்கு பாலினத்தை சேஞ்ச் பண்ணும்படியான நான் சொல்லிக் கொடுக்கும்படியாக என்னை கட்டாயப்படுத்தியது.
I was in fifth grade. My school forced me to teach my kindergarten buddy about changing his gender using a book called My Shadow is Pink.
அந்த புஸ்தகமானது வேதத்திற்கு மாறான கருத்துக்களை கொண்டது, உணர்ச்சிகளை தூண்டக்கூடியதாக அமைந்துள்ளது. அதை கற்பிக்க வலியுறுத்தினர். இது தவறு என்று எனக்கு தெரியும். நான் ஏதாவது பிரச்சனையில் மாட்டிக்கொள்வேனோ என்ற எண்ணம் எனக்குள் இருந்தது.
Said you can choose your gender based on feelings instead of how God made us. I knew this was not right, but I was
என் குடும்பத்தார் இதனை எதிர்க்க தொடங்கினர். ஸ்கூல் மேனேஜ்மெண்டால் பல இன்னல்களை சந்தித்தனர். என்னையும் என் சகோதரனையும் சக மாணவர்கள் மிகவும் தரக்குறைவாக நடத்தினர், துன்புறுத்தினர். இதனை தடுக்க ஸ்கூல் மேனேஜ்மெண்ட் எதையுமே செய்யவில்லை. இந்த செயல் என் மனதை மிகவும் காயப்படுத்தியது. என் தேவனையே முழுமையாக நம்பியிருந்தேன்.
Family spoke up. The school treated us badly, and kids started bullying me and my brother because of our faith. And the school did nothing to stop it. It hurt a lot, but I kept trusting God.
என்னை போன்ற சிறுவர்களை தான் கொண்டிருக்கும் நம்பிக்கையில் நிலைத்திருக்க அனுமதி வழங்க வேண்டும். நாங்கள் கொண்டுள்ள நம்பிக்கையை தாண்டி வேறொன்றையும் செய்யும்படி எங்களை வற்புறுத்தக்கூடாது. என் குடும்பம் பட்ட கஷ்டங்களை வேறு எந்த குடும்பமும் அனுபவிக்க கூடாது என்று சொல்கிறார்.
Kids like me should be able to live our faith at school without being forced to go against what we believe. I hope no other family has to go through what mine did. Thank you.
தன்னுடைய பனிரெண்டு வயதில் ஸ்கூலில் வேதத்திற்கு புறம்பான காரியங்களை செய்யும்படி கட்டாயப்படுத்தும் பொழுது நானும் தன் குடும்பமும் அனுபவித்த வேதனைகளையும் தேவன் மீது கொண்டுள்ள நம்பிக்கையால் எதிர்த்தோம் என்று அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அவர்களிடம் தைரியமாக சாட்சியாக சொல்லுகிறார். இந்த காட்சிகள் நம்மை மெய்சிலிர்க்க வைக்கிறது. நாமும் நம்முடைய பிள்ளைகளை தேவனுக்காக வைராக்கியமாக நிற்கும்படி வளர்ப்போம். வேதத்திற்கு புறம்பான செயல்களை எதிர்க்கும்படி நம் பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுப்போம். இதே போன்ற தகவல்களை நீங்கள் தொடர்ந்து பெறுவதற்கு இந்த சேனலை தொடர்ந்து பாருங்கள், சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அது உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு பிரயோஜனமாயிருக்கும். நீங்கள் ஜெபிப்பதற்கும் ஏதுவாயிருக்கும். தேவன் தான் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.